போறார் பாரு இயேசு, அந்த சிலுவையைத்தான் சுமந்து. அடிக்கிறாரே யூதர், அவர் விழுகிறாரே கீழே. போறார் பாரு இயேசு, அந்த சிலுவையைத்தான் சுமந்து. அடிக்கிறாரே யூதர், அவர் விழுகிறாரே கீழே. கீழே விழுந்த போதும் விட்டதில்லை யூதர், எந்திரித்த போதும் விடவேவில்லை அவரை. சாட்டையடி கொடுமை எத்தனை தான் சொல்ல, தாங்கதானு முடிய இயேசுவாலவில்லை. போறார் பாரு இயேசு, அந்த சிலுவையைத்தான் சுமந்து. அடிக்கிறாரே யூதர், அங்கு விழுகிறாரே கீழே. முன்னும் பின்னும் தள்ளி இயேசுவைத்தான் அடிக்க, அப்பொழுது அங்கு இயேசு உள்ளம் தானும் துடிக்க. யாரும் இல்லை அங்கே ஆதரவு பாரு, அவருக்காக உறவு சொல்ல இங்க யாரு? போறார் பாரு இயேசு, அந்த சிலுவையைத்தான் சுமந்து. அடிக்கிறாரே யூதர், அவர் விழுகிறாரே கீழே. மலை மேலே நிறுத்தி முள்முடியை சூட்டி தலை மேலே அடிக்க ரத்தம் அங்கே வடிக்க. மலை மேலே நிறுத்தி முள்முடியை சூட்டி தலை மேலே அடிக்க ரத்தம் அங்கே வடிக்க. இயேசு உள்ளம் துடிக்குது பாரு, அவருக்கு ஆதரவு அங்கதான் யாரு? இயேசு உள்ளம் துடிக்குது பாரு, அவருக்கு ஆதரவு அங்கதான் யாரு? யூதர் சுத்தி நிக்க இயேசு மத்தியில இருக்க, அவரை அவரை ஏளனமாய் ஆளுக்காளு பேச. இயேசு அங்கே நிக்க யூதர் சுத்தி இருக்க, ஆளுக்காளு ஏளனமாய் அவரைதானும் பேச. மூஞ்சியிலே உமிழ நீரு அங்கே விழுக, துடைத்து விட்டு அவரும் தானும் அங்கே நிற்க. போறார் பாரு இயேசு, அந்த சிலுவையைத்தான் சுமந்து. அடிக்கிறாரே யூதர், அவர் விழுகிறாரே கீழே. அன்னை மரி தாயும் பதறிக்கொண்டு ஓடி மகனை வென்று அழுது புலம்பி வரும் வேளை. அன்னை மரி தாயும் இயேசுவைத்தான் தேடி புலம்பி அழுது கொண்டு தேடி வரும் வேளை, இயேசு மேலே பாரு ரத்தம், அது ஆண்டவனின் சித்தம். அம்மா அங்கே வந்து இயேசுவுக்கு கொடுக்கிறாங்க முத்தம். போறார் பாரு இயேசு, அந்த சிலுவையைத்தான் சுமந்து. அடிக்கிறாரே யூதர், அவர் விழுகிறாரே கீழே. மலை மேலே கொண்டு அவரை தானும் நிறுத்தி சிலுவையைத்தான் நாட்ட இயேசு அங்கமெல்லாம் துடிக்க. மலை மேலே கொண்டு சிலுவையை தான் நாட்டி இயேசுவின் உள்ளம் அங்கு அங்கம் துடிக்க. அண்ணாந்து பார்க்க யூதர் ஜனங்கள் எல்லாம் நிக்க.
அண்ணாந்து பார்க்க யூதர் ஜனங்கள் எல்லாம் நிற்க, இயேசு உயிர் பிரிந்ததென்று அவரும் நினைத்து இருக்க, ஒருவன் மட்டும் பாரு ஈட்டியாலே அங்கே குத்த, ரத்தமும் நீரும் அங்கே கீழே வடிந்து போக, ஒரு சொட்டு ரத்தம் ஒருவன் குருடன் கண்ணில் பட்ட, ஒரு சொட்டு ரத்தம் குருடன் கண்ணில் அங்கு பட்டு, அவன் கண்ணும் தெரிய இயேசுவை அவனும் அறிய போறார் பாரு இயேசு அந்த சிலுவையைத்தான் சுமந்து அடிக்கிறாரே யூதர் அவர் விழுகிறாரே கீழே. இயேசு நடந்த போது வெரோனி கூட்டம் அதில் இயேசு நடந்து போகும்போது வெரோனிக்கா அம்மா நடுவில் வந்து தானும் நிற்க, கையிலே துணிய அங்க அவருக்கு முகம் தொடைக்க, கையிலே துணிய கொடுக்க அவரு முகமும் அங்கே தொடைக்க, அந்த துணியில் பாரு இயேசு முகமும் அங்க பதிய போறார் பாரு இயேசு அந்த சிலுவையைத்தான் சுமந்து அடிக்கிறாரே யூதர் அவர் விழுகிறாரே கீழே.